அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் அல்லாஹ் அதனை நீக்குகின்றான். அதனை நீக்குவதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் அமைத்து தருகின்றான். அதே போன்று செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் இந்த கன கடனுடைய விடயத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்கின்றார்கள். அவர்கள் எல்லை மீறிய அளவுக்கு கடன் வாங்கி இருக்கிறார்கள். அதனை திருப்பி செலு செலுத்துவதற்குரிய வழிமுறைகள் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அதற்குரிய இலகுவான வழிமுறைகளை அல்லாஹ் அமைத்து தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நாம் இதனை ஓதுவோம். ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களுக்காக நாம் பிறரிடத்திலே கடன் வாங்கியிருப்போம். ஆனால் அதனை திருப்பி செலுத்துவதற்குரிய அந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும், அல்லது அதற்குரிய வழிமுறைகள் இல்லாமல் இருந்திருக்கும். நாம் அல்லாஹ்விடத்திலே அந்த துஆவை ஓதி நாம் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய வழிமுறைகளை நமக்கு அமைத்து தருவான். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையை தொழுதுவிட்டும் இந்த துஆவை நாம் ஓதுவோம். என்ன துஆ என்றால், اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك. இந்த துஆவை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கடன்களை நீக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நாம் ஓதி வருவோம்.